தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த ஒரு பழமொழிக்குள்ளே நம் முன்னோர்கள் வைத்திருக்கும் ஆழமான அர்த்தம் என்ன தெரியுமா? தமிழ் மாதங்களில் ஆன்மீகமும் அறிவியலும் இயற்கையும் ஒன்று சேர்ந்த மிகவும் சக்தி வாய்ந்த மாதம்தான் தை மாதம். தை மாதத்தில் சூரியன் தனது வடதிசை பயணத்தை தொடங்குகிறார். இதையே நாம் உத்திராயணம் என்று அழைக்கிறோம். தட்சிணாயணம் எனப்படும் ஆறு மாத இருள் காலம் முடிந்து தேவர்களுக்கு பகல் ஆரம்பிக்கும் புண்ணிய காலம் இதுவே. அதனால்தான் தை மாதத்தில் ஆரம்பிக்கும் நல்ல காரியங்கள் நிலையான வெற்றியை தரும் என்று நம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. தை மாதத்தை மகர மாதம் என்றும் அழைப்பார்கள். ஏனெனில் சூரியன் மகர ராசிக்குள் நுழையும் காலமே மகர மாதம். ஜோதிடத்தில் பூமியை இரண்டாக பிரிப்பது போல ஆகாயத்தையும் இரண்டாக பிரிப்பார்கள். ஒன்று சூரியன் பகுதி, மற்றொன்று சந்திரன் பகுதி. மகரத்திலிருந்து கடகம் வரை சந்திராதிக்க ராசிகள். ஆனால் மகர ராசியில் சூரியன் நுழைந்தவுடன் சூரிய பகுதி ஆரம்பமாகிறது. இதுவே உத்திராயண புண்ணிய காலம். காலத்தை நம் முன்னோர்கள் இரண்டு அயனங்களாக பிரித்தனர். தட்சிணாயணம் தெற்கு, உத்திராயணம் வடக்கு. உத்திராயணம் என்பது ஒளி, வளர்ச்சி, முன்னேற்றம் அனைத்திற்கும் அடையாளம். அதனால்தான் இந்த காலம் எல்லா வகையிலும் சிறப்புடையது. இந்த காலத்தில் வரும் உத்திராடம் மிகச்சிறந்த நட்சத்திரம். உத்திராடத்தில் பிள்ளையும் ஊர் எல்லையில் கொல்லையும் என்ற பழமொழி இதையே உணர்த்துகிறது. உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் அந்த குடும்பத்திற்கு நிலம், வீடு, வயல் என்ற யோகம் கிடைக்கும். மேலும் இந்த நேரத்தில் பல விண்மீன்கள் சூரியனையும் சந்திரனையும் சூழ்ந்து நிற்கும். சேர நாட்டில் இதனை மகர ஜோதி என்று அழைப்பார்கள். ஆடி மாதத்தில் விதைத்த நெல்லானது தை மாதத்தில்தான் அறுவடையாகிறது. இதனால் தை மாதம் அறுவடை மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. உழைப்பின் பயனை பெற்ற மக்கள் தங்கள் கடவுள்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொங்கல் பண்டிகை கொண்டாடுகின்றனர். பொங்கல் என்பது வெறும் திருவிழா அல்ல, நன்றி சொல்லும் வழிபாடு. நாம் வணங்கும் சிவன், விஷ்ணு, முருகன் எந்த கடவுளையும் நம்மால் கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் நம்மால் நேரடியாக பார்த்து உணர முடிகின்ற ஒரே கடவுள் சூரியன். இந்த சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் மகா வழிபாடே தை பொங்கல். அதனால்தான் இந்த காலம் வாழ்க்கையில் ஒளியும் வழியும் பிறக்கும் காலம் ஆகும். இப்பொழுது நாம் தை மாத வழிபாடுகளை பார்ப்போம். ஒன்று. அம்மன் வழிபாடு. தை மாத வெள்ளிகள். உத்தராயண தொடக்க மாதமான தையில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்தது. இந்த நாட்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லஹரி போன்ற அம்மனை போற்றும் பாடல்களை பாடி வழிபட்டால் மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, பெண் சக்தி, தைரியம் பெருகும். இரண்டு. தை பூச நட்சத்திரம் அறிவு வளர்க்கும் நாள். தேவர்களின் குருவான பிரகஸ்பதி எனப்படும் குரு பகவான் பூச நட்சத்திரத்திற்கு உரியவர். அதனால் தை மாத பூச நட்சத்திரத்தன்று புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி குருவை நினைத்து வழிபட்டால் அறிவாற்றல், ஞானம், தெளிவு வளரும் என்பது ஐதீகம். தை பூச திருநாள் சிவன், முருகன், வீரபத்திரர். தை மாத பூச நட்சத்திரத்திற்கு அருகில் சந்திரன் வரும் நாளே தை பூச திருநாள். இந்த நாள் சிவபெருமான், முருகப்பெருமான், வீரபத்திரர் வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த நாள். அன்றே அன்னை பார்வதி தேவி அசுரர்களை அழிக்க முருகனுக்கு சக்தி வேல் வழங்கினார். அதனால்தான் தை பூசம் உலகம் முழுவதும் தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மூன்று. தை அமாவாசை நீத்தார் கடன். தை மாதத்தில் வரும் தை அமாவாசை முன்னோர்களுக்கான நீத்தார் கடன் தீர்க்கும் நாள். ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளில் தர்ப்பணம் செய்து பித்ருக்களை நினைத்தால் குடும்பத்தில் உள்ள தடைகள் நீங்கும். நான்கு. ரத சப்தமி சூரிய வழிபாடு. தை மாத வளர்ப்பிறையில் வரும் ரத சப்தமி சூரிய பகவானை வழிபடும் நாள். இந்த நாளில் விரதம் இருந்தால் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, செல்வம், வெற்றி, புண்ணியம் கிடைக்கும் என்பது சாஸ்திர நம்பிக்கை. ஐந்து. வீரபத்திரர் வழிபாடு தடைகள் நீங்க. தை மாத செவ்வாய்க்கிழமைகள் வீரபத்திரர் வழிபாட்டுக்கு உகந்தவை. இந்த வழிபாட்டை கடைபிடித்தால் தீராத பகை, நவக்கிரக தோஷம், தடங்கல்கள் அனைத்தும் விலகும். ஆறு. ஏகாதசி விரதங்கள். சபலா ஏகாதசி பாவங்கள் போக்கும் விரதம். புத்ரதா ஏகாதசி சந்தான பாக்கியம் தரும் விரதம். மகாவிஷ்ணுவை மனதார வழிபட்டால் வாழ்க்கை ஒளிமயமாகும். ஏழு. பைரவர் வழிபாடு. தை மாதத்தில் வரும் முதல் செவ்வாய்க்கிழமையில் கால பைரவர் வழிபாடு செய்தால் சனி தோஷம் விலகும். தை மாதம் என்பது ஒரே மாதத்தில் அனைத்து தெய்வங்களின் அருளை பெற கூடிய காலம் ஆகும். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.